TamilCinemaNew.in.
நாடு முழுவதும் பாலியல் வன்கொடுமை நாளுக்கு நாள் அதிகரித்தே வருகிறது. ஓடும் பஸ், ரயில் என எங்கு பார்த்தாலும் இது போன்ற சம்பவங்களே நடந்து கொண்டுள்ளது. இந்த நிலையில் கர்நாடகா மாநிலம் தாவணகெரே மாவட்டம் சன்னிகிரி தாலுகா ஜாக்தால் வனப்பகுதியில் ஒரு சம்பவம் நடந்துள்ளது. இயற்கை சூழ்ந்த அந்த பகுதியில் இளம் காதல் ஜோடி ஒன்று செல்போனில் படம் எடுத்து மகிழ்ந்து கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த இரண்டு வாலிபர்கள் காதல் ஜோடியிடம் தகராறு செய்துள்ளனர். அதை காதலன் தட்டி கேட்டுள்ளான். ஆத்திரமடைந்த அந்த மர்ம நபர்கள் காதலனை தாக்கியுள்ளனர். பின்னர் அவனை கயிற்றால் கட்டி போட்டுள்ளனர். அதை பார்த்த காதலி தடுக்க முயன்றுள்ளார். அவரையும் அடித்து அவர் அலறி துடித்தார். தங்களை விட்டுவிடுமாறு கெஞ்சி கூறியுள்ளனர். ஆனாலும் ஆத்திரம் அடங்காத அந்த மர்ம நபர்கள் காதலன் கண்முன்னே காதலியை தாக்கிவிட்டு பாலியல் பலாத்காரம் செய்துள்ளனர். பின்னர் அந்த மர்ம வாலிபர்கள் அங்கிருந்து தப்பி சென்று விட்டனர். பின்னர் அந்த இடத்திலிருந்து தப்பித்து வந்த அந்த தம்பதிகள் கிராம மக்களிடம் நடந்ததை கூறி அழுதுள்ளனர். கிராம மக்கள் காதலர்களை மீட்டு சனிகிரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்ட மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.